உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணும்போது ரஜி, அதாவது பத்து பொருத்தம் அப்படின்னு தேவையில்லை. கணம், தினம், யோனி, ரஜி பொருத்தம் இது இருந்தால் போதும். இந்த பொருத்தத்தோட முக்கியமான பொருத்தம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, பெண்ணுடைய ராசியிலேருந்து ஆணுடைய ராசி வந்து அஞ்சு ஒம்போதா, அதாவது பொண்ணுக்கு அஞ்சாக இருக்கலாம், ஒம்பதாவது அஞ்சுலேருந்து ஒம்பதாவது ராசியாக மாப்பிள்ளையோட ராசி இருக்கலாம். லக்னம் அது மாதிரி அஞ்சு ஒம்போதா, இது ரெண்டும் அமைஞ்சிச்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம நிம்மதியாக வாழ்வாங்க. ஏன்னா எல்லாருடைய ஆசையும், ஏழையிலேருந்து பணக்காரங்க எல்லாரோட ஆசையும் தன்னுடைய குழந்தைங்க வந்து மன ஒத்துமையாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு இப்போ பொருத்தம் இல்லாமல் போகிறது. அது அஞ்சு ஒம்போதாக அமைஞ்சிச்சுன்னா ராசியும் லக்கணமும், அல்லது லக்கணம் மட்டுமாவது இருக்கணும், இல்லைன்னா ராசி மட்டுமாவது இருக்கணும். இருந்தால் ராசியும் லக்கணமும் இருக்கணும், இல்லை ரெண்டு அமைஞ்சாலும் சூப்பர்.